அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி எதனால திரள் நிதி அப்படின்னு மக்கள் கிட்ட பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய ஒவ்வொரு திமுக கைக்கூலிகளுக்குமே ஆதாரத்தோட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பகிரங்க நியூஸ் பேப்பருடைய புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்திலேயே கருணாநிதி பார்த்தீங்கன்னா கண்ணீர் துளிகளே நாட்டின் கண்மணிகளே காணிக்கை தாருங்கள் அப்படின்னு மக்களிடம் கட்சிக்கான நிதியை கேட்டிருக்கக்கூடிய ஒரு வாசகம் பார்த்தீங்கன்னா தற்போது அதிக அளவில் வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை மட்டும் விமர்சிக்கிறீங்களே, எதனால நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு தற்போது இந்த போட்டோக்கு கீழே அனைவருமே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக கட்சி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து திமுக பார்த்தீங்கன்னா மக்களிடம் நிறைய பணத்தை சுருட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம வெறும் கதை வாயிலாக தான் கேட்டிருப்போம். அந்த தருணத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டி அனைவருமே இந்த ஒரு விஷயம் குறித்து பெரிதாக கண்டுகொள்ளாத ஒரு காரணம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது நம்ம அனைவருக்குமே இந்த ஒரு நிதி விவகாரம் அப்படின்றது ஒரு பெரிய விவகாரமாக போயிருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி எதனால திரள் நிதி அப்படின்னு மக்களிடம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்விகள் ஒவ்வொன்றத்திற்குமே திமுக கட்சின்னு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே ஆரம்பத்தில் இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் தெரிய வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக கட்சி ஒரு சராசரியான கட்சியாகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய கட்சியாகவும் தான் இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய புகழ்னாலையும் திமுக கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு அதிக அளவில் பொருளாதாரம் உள்ள கட்சியாகவும் நிறைய பணத்திலையும் பதவியிலையும் உயர்ந்த ஒரு கட்சியாகவும் மாறியிருந்தாங்க. இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் ஆரம்ப நிலையில பொருளாதாரத்தில் பின்தங்கி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமே நம்மள அனைவருக்கும் தெரியாம போயிருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வச்சு திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறது அப்படின்றது ரொம்ப காலங்களாக தொடர்ந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு விவகாரம் குறித்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல தீவிரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய ஒரு முதல் வெளிப்பாடு தான் திமுக கட்சி ஆரம்பிச்ச காலத்துல கருணாநிதி அவருடைய கைப்பட எழுதிய ஒரு விஷயம். இதுலயும் மக்களிடையே காணிக்கை தாருங்கள் அப்படின்னு கட்சிக்கு நிதி கேட்ட ஒரு விவகாரம் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. இதுதான் பொருளாதாரத்துல பின்தங்கிய கட்சிகளின் நிலையாக இருக்கு அப்படின்றத மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி உணர்த்தியும் இருக்காங்க. இப்போ நம்மள பல பேருக்கும் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கிய கட்சி திரள் நிதி கேட்கறது ஒரு சர்வ சாதாரணமான விஷயம் தான் அப்படின்றத தெரியப்படுத்துற முயற்சியில நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.